Arjun Das brother Kaithi படத்தெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த போட்டோல 5 பேரோட போலீஸ்காரங்களோட பேர் இருக்கு, அது கொண்டு வரவனுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட். மாசா பேசின ஆக்ஷனா பேசினவரை இந்த படத்துல ஆட்டுக்குட்டியை தடை கொடுத்த மாதிரி அமைதியா பேச வச்சு ஒரு இன்னொரு சைட் ஆஃப் arjun das அவர்களை நீங்க டெஃபினட்டா அதை பார்க்கலாம். பிரஸ் அண்ட் மீடியா அண்ணன்களுக்கு அக்காக்களுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம். ஸோ ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான படம் பாம். போன செப்டம்பர் லப்பர் பந்து, இந்த செப்டம்பர் பாம். ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. இதை கேட்கும் போதே பாசிட்டிவா இருக்கு. அதுல நடிச்ச நிறைய kali venkat, பாலசரவணன் ஐயா, இந்த மாதிரி நிறைய ஸ்பெஷலான நட்புகளோட நடிச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ பொதுவா வந்து இந்த படம் ரொம்ப ஸ்பெஷல். எப்படின்னா, இது லப்பர் பந்துக்கு முன்னாடி நான் கமிட்டான ஒரு படம். இந்த பஞ்சத்துல இருக்கும் போது பாயசம் கிடைச்சா எவ்வளவு ஹாப்பியா இருக்குமோ அது மாதிரி ஒரு படம். ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஃபுல்லா காமெடி ரோல்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். இந்த பெட்டர் மேக்ஸ் படங்கள் எல்லாம் காமெடி ரோல் பண்ணிட்டு இருந்தேன். பாம்ல எக்ஸ்க்ளூசிவா ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா விஷால் ப்ரோ பிளேஸ் பண்ணி எனக்கு ஒரு நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ஒரு மூவ் ஆன் கொடுத்துருக்காரு. அதுக்கு ஸ்பெஷல் thank you brother. பொதுவாக சில நேரங்கள்ல சில மனிதர்களை நம்ம மீட் பண்ணுவோம். அப்படி சில நேரங்கள்ல சரியான நபர்களை மீட் பண்ணா நம்மளோட லைஃப் மூவ் ஆன் ஆகும். அப்படி நான் மீட் பண்ண நபர் தான் விஷால் வெங்கட். கிட்டத்தட்ட 2021ல அவருக்கு ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தேன், பிரதர் உங்க படத்துல நான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்பதான் சில நேரங்கள் சில மனிதர்களோட ப்ராக்ரஸ் போயிட்டு இருந்தது. அப்ப ஆல்ரெடி வந்து ஆடிஷன்ஸ்லாம் ஓவர் பிரதர் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரி, பட் பரவாயில்ல, பட் ஆனா டெஃபினட்டா வந்து நான் உங்களுக்கு வந்து அடுத்த படத்துல நான் கண்டிப்பா சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அவ்வளவுதான் கட்டு. அதுக்கப்புறம் 2023ல அவர்கிட்ட இருந்து எனக்கு ஒரு மெசேஜ், ப்ரோ இந்த மாதிரி ஒரு படம் பண்றேன், நீங்க வந்து கண்டிப்பா பண்ணணும்னு. பாருங்களேன், ஒரு 2 இயர்ஸ் கேப், எந்த ஃபாலோ அப்புமே இல்லை அவர்கிட்ட. அவரும் எனக்கு எந்த மெசேஜும் பண்ணல. கூப்பிட்டு அவர் வந்து அந்த கேரக்டர் கொடுத்தாரு. எனக்கு லப்பர் பந்துக்கு முன்னதாக என்னை நம்பி ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா என்னை வந்து ஒரு பிளேஸ் பண்ணதுக்கு விஷால் வெங்கட் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். Love you. யூஸ்வலா ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னும் போது நிறைய மிகைப்படுத்தி சொல்லலை அவரை. நாசர் சார் வந்து இந்த கெம்பிரிய பிக்சர்ஸ் ப்ரொடக்ஷன் 1ன்னு லான்ச் ஆகும்போது சொன்னாரு, இதுல நடிக்கக்கூடிய ஆக்டர்ஸ் ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ரைடுக்கு ரெடியா இருங்க அப்படின்னு. அதை நாங்க எல்லாருமே உணர்ந்தோம். So hopefully actors and technicians எல்லாருமே அதை உணர்ந்திருப்பீங்க நான் நம்புறேன். ஸோ மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் மோர் ஓவர் இங்க எல்லாம் வந்திருக்கக்கூடிய எல்லாருக்குமே I'm so blessed. And to be honest, D Imman சாரோட பயங்கரமான ஃபேன் சார். ஆக்சுவலாக நாங்கள் நிறைய ஸ்டேஜ் ஷோஸ்ல நான் நீங்க மியூசிக் பண்ண பாடல்கள் மிமிக்ரி பண்ணி நான் கைத்தட்டு வாங்கியிருக்கேன். ஈவன் கண்டாங்கி கண்டாங்கி சார விஜய் சார் ஓட வாய்ஸ், அப்புறம் ஃபீமேல் வாய்ஸ் எல்லாம் பாடி ஒத்தைக்கு ஒத்த அலைக்கு மலகி ஒத்த பக்கம் ஒதுக்கும் பொழுது அப்படின்லாம் பாடி கிளாப்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன் சார். நான் நம்பவே இல்லை உங்க பக்கத்துல நான் இப்படி உட்காருவேன்னு. கொஞ்சம் அப்படியே சோரிங்கா தான் இருந்தது. அண்ட் முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு முக்கியமான விஷயமும் என் ஃப்ரெண்டு வீட்டுல நடந்தது. இதை சொன்னா கொஞ்சம் மிகைப்படுத்துற மாதிரி இருக்கும், பட் இருந்தாலும் சொல்றேன். உங்களோட பாட்டு வந்து ஒரு திருட்டை தடுத்திருக்கு சார். ஆக்சுவலா உண்மை. இந்த மாதிரி திருடன் வந்திருக்கான் வீட்டுல ஒரு ஆள், ஒரே ஆள் தான் என் ஃப்ரெண்டு. ஃபுல்லா வந்து நைட் வந்து படுத்து தூங்கிட்டு இருந்திருக்கான். மிட் நைட்ல உள்ள போயிருக்காங்க. அப்ப திருடன் வந்து ரெண்டு பேர் வந்திருக்காங்க. தட்டி விட்டு ஒரு ரிமோட் கீழே விழுந்து ஆன் ஆயிடுச்சு சார். அப்ப சன் மியூசிக்ல பாட்டு போயிட்டு இருக்கு. அந்த பாட்டு சேவ் பண்ணிருக்கு. என்ன பாட்டுன்னு நீங்க எல்லாம் கெஸ் பண்ணிருப்பீங்க. ஒன்றொன்றாய் திருடுகிறாய் திருடுகிறாய். ரெண்டாவது வரி டக்குன்னு எந்திரிச்சுனா திருடனை பிடிச்சிட்டாங்க, போலீஸ் வந்துட்டாங்க. அந்த மொமெண்ட்டை கேப்சர் பண்ணீங்க சார். சார் நீங்க ஒரு திருட்டை காப்பாத்தி கொடுத்துருக்கீங்க சார், அதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் சார். முக்கியமான விஷயம், எல்லாருக்கும் ஒரு விஷயம் இருக்குல்ல, அதாவது ஏ பி சி மூணு ஆடியன்ஸையும் திருப்திப்படுத்துறது சாதாரண விஷயம் இல்ல. ஒரு சி ஆடியன்ஸை டக்குன்னு கவர் பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சு இளையராஜா சாருக்கு அப்புறம் டி இமான் சார் அதை பட்டி தொட்டி எல்லாம் பண்ணுவார். அதுக்கு காரணம் என்னன்னா, நாங்க ஒவ்வொரு மேடை நிகழ்ச்சிகளையும் கச்சேரிகள் ஷோலெல்லாம் சாரோட பாட்டுகள் ரிப்பீட் மோட்ல போயிருக்கு. ஸோ அப்படி சி சென்டரை டக்குன்னு பிடிச்சிட முடியாது. சார் வந்து வேற லெவல் சார் அதுல. ஸோ இன்னைக்கு விழாவின் நாயகன். ஸோ இன்னும் நிறைய நான் உங்களோட பாடல்களை பாடி மிமிக்ரி பண்ணி கைத்தட்டு வாங்கின காலங்கள் போய் நீங்க பிஜிஎம் பண்ண மியூசிக் பண்ண படத்துல நான் இருக்கேன்னு சொன்னது I'm so glad sir. Thank you, thank you. And முக்கியமா எங்க அண்ணன் kali venkat அண்ணன், அண்ணனோட மூணாவது படம் எனக்கு பெட்டர் மேக்ஸ் லப்பர் வந்து இப்ப பாம். அவர் ஸ்டைல்லே சொல்லணும்னா மாரி படத்துல ஒரு டைலாக் சொல்லியிருப்பாரு, ஏரியால புற இருந்த பையன் சார் அவன், அதுக்கப்புறம் அவன் லெவலே மாறிடுச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் உண்மையை சொல்லணும்னா ஏரியால ஷார்ட் ஃபிலிம் நடிச்சிருந்த ஆள் பாரு அவரு. அதுக்கப்புறம் குட்டி குட்டியா படம் பண்ணி இன்னைக்கு ஒரு நடிச்சாதான் படமே ஓடுதுன்ற லெவலுக்கு வந்துடுச்சு. ஏரியால பெரிய கைப்பா அவரு அப்படின்ற மாதிரியான நிலைமை. ஆனா வாரத்துக்கு ஒரு படம், ஆனா அண்ணன் நடிச்சா அந்த படம் ஓடுன்றதுல எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இன்னைக்கு நடிக்க போற உங்களோட டேலண்ட்டுக்கு இன்னும் வேற லெவல் நீங்க மூவ் ஆன் ஆயிட்டே இருப்பீங்க. அதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். arjun das பிரதர், நான் குயிக்கா முடிச்சிடுறேன். பட் ஏன்னா லாஸ்ட் லப்பர் பந்தோட சக்சஸ் மீட்ல எனக்கு பேசுறதுக்கு சான்ஸ் கிடைக்கல. ரெண்டே வரியில முடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி எனக்கே பேச என்னடா இவ்வளவு பேசுறேன் ஏன் பேசலன்னு தோணல, ஏன்னா வாயடிச்சு போயிட்டேன் அந்த டைம்ல. arjun das பிரதர் யூஸ்வலா ஒரு ஆக்ரோஷமா பேசுற ஒரு ஆளு. கைதி படத்தெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த போட்டோல 5 பேரோட போலீஸ்காரங்களோட பேர் இருக்கு, அது கொண்டு வரவனுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்டா அப்படின்னு மாசா பேசின ஆக்ஷனா பேசினவரை இந்த படத்துல ஆட்டுக்குட்டியை தடை கொடுத்த மாதிரி அமைதியா பேச வச்சு, எப்படி பாஷா படத்துல மாணிக்கம் ரஜினி சார் வந்து கட்டி வச்ச எல்லாரும் அடிப்பாங்களோ அதே மாதிரி தலைவன் அடிவாங்க வச்சு ஒரு இன்னொரு சைட் ஆஃப் arjun das அவர்களை நீங்க டெஃபினட்டா அதை பார்க்கலாம். அதுல அந்த சாங்ல நீங்க பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் arjun das ப்ரோக்கும் சிவாத்மிகா அவர்களுக்கும் நான் கெமிஸ்ட்ரி, அந்த கேரக்டருக்கான ரோலை எவ்வளவு உணர்ந்து பண்ணிட்டு இருக்காங்கன்னு. ஸோ arjun das bro, இந்த படம் உங்களை வேற லீக்குக்கு டெஃபினட்டா கொண்டு போகும். மனமார்ந்த வாழ்த்துக்கள். கமிங் டு ஹீரோயின் சிவாத்மிகா அவங்க ஒரு ஹீரோயின் மாதிரியே அவங்க நம்மளோட ஃபீல் ஆக மாட்டாங்க. ஏன்னா நெக்ஸ்ட் டோர் கேர்ள் மாதிரி ஃபீல் ஆவாங்க. Because ஏன் அப்படி சொன்னேன்னா, very first day of conversation with her ரொம்ப ஸ்வீட் அண்ட் ஃப்ரெண்ட்லி. ஈவன் அவங்க எப்போ பண்ணா ஏதாவது ஒரு மெமிக்ரி, அந்த ஃப்ரீ டைம்ல ஏதாவது மெமிக்ரி பண்ணா, சார் இந்த மாதிரி பண்ணி காட்டுங்க சார், இவங்க வாய்ஸ் பண்ணி காட்டுங்க, அந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க. அந்த விஜய் சேதுபதி என்ன மாதிரி பண்ணி காமிக்கும் போது she feel ரொம்ப ஹாப்பி அந்த டைம்ல. ஸோ குமுதா மட்டும் இல்லை, குடும்பமே ஹாப்பி நச்சி அந்த மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. அண்ட் முக்கியமா நிறைய பேரை, சில பேரை மிஸ் பண்ணியிருப்பேன். நிறைய நண்பர்கள், ஸ்பெஷலாக தலைவன் ஆர்ட் டைரக்டர் மனோஜ், அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. படம் பார்க்கும்போது தெரியும் அவருடைய ஒர்க் எப்படின்ட்டு. அதே மாதிரி எடிட்டர் தலைவன் பிரசன்னா ஜி கே, அவரோட கட்ஸு வேற லெவல் கட்ஸ், அவருக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம். ஏன்னா பெரிய பெரிய படங்கள் பண்ணி இன்னைக்கு இந்த படத்தை மிகப்பெரிய லெவலுக்கு கொண்டு போயிருக்காரு. அண்ட் டெக்னீஷியன்ஸ், குறிப்பா நம்மளோட டிஓபி ராஜ்குமார் சார், ரொம்ப விஷுவல்ஸ் ரொம்ப அழகா இருக்கு. அண்ட் கூட நடித்த அத்தனை சக நடிகர்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இந்த படம் ஒரு டெஃபினட்டா ஒரு எக்ஸ்க்ளூசிவா ஒரு ஹாப்பியான, நீங்க படம் பார்த்துட்டு வரும்போது ஏ சூப்பர்யா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை கொடுக்கும். எப்படி வந்து ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலி, ஒரு லப்பர் பந்து, ஒரு 3 BHK இந்த மாதிரியான படங்கள் உங்களுக்கு நமக்கு வந்து ஒரு நெக்ஸ்ட் லெவல் ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் ஹாப்பி படமா இருந்ததோ, அது மாதிரி பாம் உங்களுக்கு ஒரு சிறப்பான படமா இருக்கணும். அண்ட் ஒன்ஸ் அகைன் என்னுடைய heartfelt thanks to Vishal bro. Love you, love you, love you. அது தவிர எனக்கு வேற எந்த வார்த்தையும் சொல்லணும் எனக்கு தெரியவே இல்லை. நிறைய டேரக்டர்ல கடந்து கடந்து வருவோம். ஆனா ஒரு சில டேரக்டர்ஸ் நம்ம வந்து சில டைம் மூவ் ஆன் ஆயிடுவோம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஸ்டார்ட் ஃப்ரம் the டே எப்படி என் கூட பேசினாரோ அதை விட அதிகமான அன்பு தான் இருக்கு. அந்த அன்பு தொடர்ந்துகிட்டே இருக்கு. அதுக்கு விஷால் வெங்கட் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. Special thanks to Parthiban sir. Sir, நான் ஹியூஜ் ஃபேன் சார், ஆக்சுவலா ஹியூஜ் ஹியூஜ் ஃபேன். அவர் போட்ட புதிய பாதைக்கெல்லாம் வந்து என்ன சொல்றது, இன்னைக்கும் நிறைய ஃபேன்ஸ் இருக்கும். இன்னும் அடுத்தடுத்து என்ன படம் போறாருன்னு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்ஸ். அவரை மாதிரி மெமிக்ரி பண்ணி நிறைய பேர் சொல்லுவாங்க, "ஏய், அவரை மாதிரியே இருக்கடா லைட்டா" அப்படின்னு. அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். சார், நான் இறைவன் நிழலுக்குலாம் ஆடிஷன்லாம் வந்து அனுப்பியிருந்தேன் சார். ஸோ ஹோப்ஃபுல்லி அடுத்தடுத்த இதில் ஏதாவது ஒன்றில் உங்களோட சின்னதாக ஸ்க்ரீன் ஸ்பேஸ் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். அண்ட் ஓவர் டு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸ்பெஷல் thanks to Manikandan ஐயா. ஃப்ரம் the beginning சின்ன சின்ன ஒர்க்கு கூட அப்ரிஷியேட் பண்ணி எனக்கு மெசேஜ் பண்ணுவார். நானும் அவருக்கு மெசேஜ் பண்ணுவேன். அந்த ஒரு இது இருக்குல்ல, ஒரு உயரம் போனதுக்கப்புறம் ஒரு தலகணம் இல்லாமல் இருக்கிறதுன்றது சாதாரணமான விஷயம் இல்லை. அந்த ஃபீல்டில் இவர் இருக்காரு. ரொம்ப நன்றி and love you all, thank you. கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன், ஏன்னா இதுக்கப்புறம் எனக்கு எப்போ அடுத்த படம் வரும்னு தெரியல, அதனால தான். ஓகே, லவ் you. Press and மீடியாவுக்கு நன்றி, நன்றி. Love you all, thank you.